வணக்கம். ஏழாம் இடத்தில் கேது இருந்தால் என்ன பலன்? உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தின் மூலம் கணவன் மனைவி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ரெண்டு வீடியோவை பார்த்து ரெண்டு பேர் கமெண்ட்ஸ் போட்டுக்கிறாங்க. சார், எனக்கு லக்னத்தில் செவ்வாய் புதன் ராகு உள்ளது. அப்போது லக்னத்தில் புதன் செவ்வாய் ராகு இருக்கும்போது எப்படி இருக்குன்னு கேட்டப்போ, அங்கே புதன் செவ்வாய் ராகு சேர்ந்துறதுனால இரத்த பந்த மாமன் வகை உறவு இருக்கு இல்லையா, அதன் மீது வந்து எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களால நன்மைகள் அடைவதற்கு கொஞ்சம் போராட்டமான காலமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் பெரிய பெரிய சிந்தனையாக இருக்கும். எந்த எதிர்பார்ப்பும் இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப அதிகமான எதிர்பார்ப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ராகு லக்னத்தில் இருந்தாலே யோசிக்கும் திறனெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே செவ்வாயும் புதனும் சேர்ந்துருக்கிறதுனால ஒரு பக்கம் காதல் இரத்த பந்த உறவுகள் மூலமாக ஏற்படுவது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலைக்கு வந்து உருவாக தொடங்கும். பெரிய மாமனுடைய வீட்டில் ஒரு மங்களகரமான விஷயத்தை பெறுவதற்கான சிந்தனை வந்து ஓடும். ஏன்னா செவ்வாய் இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் லக்னத்தில் புதன் செவ்வாய் ராகு இருக்கும்போது பிஸ்னஸ் வியாபாரம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வேலைக்காரங்களை நம்பி என்ன பண்ணக்கூடாது, டப்புன்னு முழுமையாக வந்து எந்த விஷயத்தையும் கொடுத்துடாமல் அவங்கக்கிட்ட என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை கொடுத்து அதை கண்காணித்து பெறும்போது அந்த வேலைக்காரங்களுக்கும் நல்ல பேர், கண்காணிக்கின்ற மேனேஜ்மெண்ட்டுக்கும் நல்ல பேர் அப்படிங்கிறது கிடைக்க தொடங்கும். அது யாருக்குன்னா இந்த லக்ன செவ்வாய் ராகு இருக்கிறவங்களுக்கு. அதுக்கப்புறம் 7ல் கேது இருக்கும்போது வரக்கூடிய கணவன் அப்படிங்கிறவர் சில நேரத்தில் தடைகள் ஏற்படுத்துகிறவராக இருப்பார். அதுக்கப்புறம் வந்து அதிகமாக மதம் வேற்று மதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை வயரிங் வேலை செய்கிறவராக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகவாதியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஞான மார்க்கத்தில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவே அந்த கேதுவையோட சனி பகவானுடைய சேர்க்கையோ அல்லது தொடர்போ அல்லது பார்வையோ இப்படி ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா, 10ஆம் பாவ தொடர்பு அது கூட சனி பகவான் இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து மருத்துவர் ஆவதற்கும் அதுக்கப்புறம் சட்டம் பயில்வதற்கும் வாய்ப்புகள் வந்து உண்டு. கிறிஸ்டின் மாப்பிள்ளை கிறிஸ்டின் பொண்ணு அப்படிங்கிறவங்க வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. இது 9ல் குரு அப்படிங்கும்போது பொதுவாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்ல முடியும். இல்லை முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்துக்கு தடை என்று கூற முடியும். ஏன்னா எந்த லக்கணம் சரியானது அப்படிங்கிறத வச்சு தான் எந்தெந்த பாவத்தில் என்ன கிரகம் இருக்குதோ அதற்கு தகுந்தார் மாதிரி நாம் பலன்களை கூற இயலுமே ஒழிய, இது பொதுவான ஒரு விஷயமா இருக்கும்போது நம்ம பொதுவான பலன் தான் சொல்ல முடியும். இந்த ஜாதக பலன் உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அப்புறம் 12ல் சுக்கிரன் இருக்கும்போது விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வீடு, வண்டி, வாகனம், போக்குவரத்து இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ சுப விரயமாக செய்து கொள்வது நல்லது. சில நேரத்தில் வாகனத்துக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவு செய்கிற மாதிரியே வந்துக்கிட்டே இருக்கும்.
இல்லை வீடுகளுக்கு பராமரிப்பு செலவு செய்கிற மாதிரி வந்துருக்கோம். மனைவி அல்லது குழந்தைகள், பெண் குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு பராமரிப்பு செலவு, அது உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் செய்கிற மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அப்போ அதெல்லாம் வராமல் இருப்பதற்கு சுப விரயம் அப்படிங்கிறத செய்யும்போது அதுக்கு அந்த பணம் செலவாகிறப்போ சரியாக போகும். இதுவே உங்களுக்கு ஒரு லக்கணம் சரியாக இருந்துச்சுன்னா அதை வச்சு எந்தெந்த 9ஆம் இடம்னா எது என்ன எப்படி பண்ணுதுன்னு சொல்ல முடியும். ஸோ அதற்கு நேரமாகிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கான விஷயத்துக்கு கட்டணம் செலுத்தி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கான நம்பர் 9943476587 அப்படிங்கிற நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதக கட்டத்தை அனுப்பி வைத்து ஜாதக டீட்டெயில்ஸை முழுமையாக அனுப்பி வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் நான் ஃபீஸ் சொல்லுவேன், அந்த ஃபீஸை பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேள்வி கேட்டு பயன்படுத்திக்க முடியும். அடுத்து கும்ப லக்னம், லக்னத்தில் இருந்து 7ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கார், எப்படிங்கய்யா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. கும்ப லக்னம்னாலே அவங்களுக்கு திருமணத்திற்குன்னு வரும்போது எப்போதுமே அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வேலைக்கு உதவி செய்கிற மாதிரி ஆட்களே அதிகமாக வருவாங்க. அந்த கும்பலக்கணக்காரங்களுக்கு எப்பயும் அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய தன்மையில் வரக்கூடிய பந்தம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஆனால் அந்த பாதுகாப்புங்கிறது சில நேரத்தில் அவங்களை கடுமையாக விமர்சிக்கிற மாதிரியும் சில நேரத்தில் வந்து ஆதரவு தர மாதிரியும் இருக்கும். அதுக்கு ஒரு பொறுமை வேணும். ரெண்டாவது, 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் அதை கலஸ்திர தோஷம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கலஸ்திரக்காரன் சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கலஸ்திர தோஷத்தை நிவர்த்தி பண்ணுற மாதிரி நாம் ஜாதகம் பார்த்து சேர்த்து வைக்கணும். அப்புறம் 7ல் சுக்கிரன் இருக்கும்போது பெண் கூட்டு தொழிலாளிகள் வேலை பிஸ்னஸ் பண்ணாந்தாங்கன்னா அதிகமான பெண்கள் வந்து இந்த டெய்லரிங் ஒர்க்ஸ்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அப்புறம் பேக்கிங் ஒர்க் பண்ணுவாங்கல்ல கம்பெனிகளில், இந்த சக்தி மசாலா இந்த மாதிரி விஷயம், ஒரு பேக்கரியில் வந்து பொட்டலம் மடித்து கொடுக்குற வேலை செய்கிறது, இப்படியெல்லாம் செய்வாங்க. ஸ்வீட் செய்கிறது, பழம் செய்கிறதுலாம் செய்வாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பெண்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருந்து அவங்களுக்கு தொழில் ரீதியாக வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஆனால் இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் மறுபடியும் என்ன பண்ணணும், ஜாதக இணைவு அப்படிங்கிறத வச்சு பொருத்தி பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும் இல்லையா. மேலோட்டமாக பார்த்து நாம் எதையும் சொல்ல முடியாது. அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா 9943476587 அப்படிங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான ஜாதக விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா ஜாதக கட்டணம் சொல்லுவேன், எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணு சொல்லிட்டு அந்த ஃபீஸை நீங்கள் பே பண்ணிவிட்டு ஜாதக விளக்கத்தை தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு அந்த மருத்துவ ஆலோசனை வேணுனாலுமே இதே வாட்ஸ்அப் நம்பர் 9943476587 அப்படிங்கிற நம்பர் தொடர்பு கொண்டு உங்கள் மருத்துவ ரிப்போர்ட் அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா கன்சல்டேஷன் ஃபீஸ் சொல்லுவேன். நீங்கள் அந்த கன்சல்டேஷன் ஃபீஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மருத்துவத்துக்கான விளக்கம் தெரிஞ்சுக்க முடியும். அது சில நேரத்தில் பேஷண்ட் தகுந்த மாதிரி டயட் ப்ரிப்பரேஷன்னு சொல்லுவோம், அதாவது வீட்டில் சாப்பிட்ற உணவுன்னு சொல்லுவோம். அது மூலமாக அவங்களுக்கு நோய் தன்மை தீர்றதுக்கு ரொம்ப எளிமையான வாய்ப்பாக இறைவன் நிறைய விஷயத்தை படைச்சி வச்சிருக்கிறது மூலமாக நடக்க தொடங்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஜாதக ரீதி எடுத்து பார்க்குறப்போ நமக்கு ஆழமாக கொஞ்சம் பார்வை செலுத்தினா மட்டும்தான் முழுமையான தீர்வு வந்து கிடைக்கும். அப்படின்னா குழப்பங்கள் வந்து ஏற்பட தொடங்கும். அதனால் நம்ம கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலும் பல தகவல்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்து சொல்லுவோம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்குங்க. குருவே நம, தந்தையே நம.